மேசராசி 7ஆம் இடத்துல செவ்வாய் உங்க ராசியை டைரக்டா பார்ப்பாரு. விரயசனின்னு சொல்லி பயமுறுத்துவாங்க. சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா குரு உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருந்து அவருடைய பார்வை 11ஆம் இடத்துல லாபத்தை பாக்குறதுனால இங்க தொழில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி சனியும் செவ்வாயும் டேரக்டா பார்த்து கூடாது. இதுக்கு நிறைய ஒரு விதிவிலக்கு இருக்கு. பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கலாம். இப்ப எழுதி பாருங்க, கண்டிப்பா கிடைக்கலாம். என்னன்னு கேளுங்க. உங்க ஜாதகத்துல சூரியன் நல்லா இருக்கணும். கடன், பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எதுவுமே சரியாகி உங்களுக்கு மாற்றத்தை கொடுப்பார். செவ்வாய் சனி பார்வைப்படும் போது ஒண்ணு வேலையில தடை இருக்கும் ஒண்ணு, அடுத்து தொழில்ல ஒரு தடை இருக்கும் ரெண்டு. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தமிழ் மாசத்துல புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். பெருமாளுக்கு உகந்த மாசம், எல்லாத்துக்குமே செல்வ செழிப்பு உகந்த மாசம்னா அந்த புரட்டாசி மாசம் தான். கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்ம எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சி நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்ல, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துடைய விசேஷம் பார்த்தீங்கன்னா மெயினான விசேஷம், இதை மறந்துடவே கூடாது. எல்லாருமே இறந்தவங்களுக்கு மெயினா புரட்டாசி மாசம் தமிழ் மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் மகாலய அமாவாசையை விட்டுறாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நவராத்திரி ஆரம்பம். எல்லாருமே பெண்கள் 6ஆம் தேதியில இருந்து நவராத்திரி ஆரம்பம் விசேஷமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை கரெக்டா பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசம் 15ஆம் தேதி ஆயுத பூஜை ரொம்ப விசேஷமா இருக்கும். இதுதான் அந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் மேசராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கையான குணம் கொண்ட ஒரே ராசினா மேசராசி தான். எப்படி தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு நீதியான குணம், நேர்மையான குணம், பயங்கரமான டேலண்டான குணம் கொண்ட ஒரே ராசி மேசராசி. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் நம்ம அம்மன் அருள் டிவியில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைப் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த புரட்டாசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகமைப்பை பார்க்கும்போது ராசில இருந்து 3ஆம் பாதத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். எப்படி 3ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து 5ஆம் பாதத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க சீமத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க, அதாவது கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் உங்க ராசியை டைரக்டா பார்ப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்ப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் பாதத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்கள். 2 கிரக பயிற்சி இந்த மாசத்துல வரும். ஒண்ணு சுக்கிர பகவான் நல்லா பாருங்க, இந்த சுக்கிர பகவான் பாருங்க உங்களுக்கு 23ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க அவரு நீசமாகிறார், வந்து 6ஆம் இடத்துல வந்து நீசமாவார். அடுத்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து 13ஆம் தேதிக்கு அப்புறம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பெயர்ச்சியாகி செவ்வாய் பகவான் இணைவாங்க. இந்த மாசம் மட்டும் பாருங்க 16ஆம் தேதி வரை புதன் உச்சத்துல உட்காந்துருப்பார். எப்படி புதன் பகவான் உச்சத்துல உட்காந்துருப்பார். சூரியனும் புதனும் சேர்ந்து பலமா இருப்பாங்க. இந்த மாசம் மட்டும் உங்களுக்கு நல்ல ஒரு விசேஷமான மாசம் இந்த புரட்டாசி மாசம். செவ்வாய் பகவானுடைய பார்வை உங்களுடைய கஷ்டங்கள் குறையுது. எப்படி உங்களுடைய கஷ்டங்கள் குறையக்கூடிய மாசம் இந்த புரட்டாசி மாசம். பெருமாள் கண் விழித்து உங்களை பார்க்கக்கூடிய மாசம் இந்த புரட்டாசி மாசம். ஏன்னா இந்த புரட்டாசி மாசம் ஃபுல்லாவே பெருமாளுக்கு உகந்த மாசங்கிறாங்க. எல்லா பெருமாள் கோயிலையும் பாருங்க, சனிக்கிழமை சனிக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய மாசம் தான் இந்த புரட்டாசி மாசம். அப்ப இந்த மாசத்துல பாருங்க நல்ல ஒரு விசேஷ காலங்கள் அதிகமா இருக்கும். இறந்தவங்களுக்கு நம்ம திதி கொடுக்கலன்னா இந்த மாசத்துல கொண்டு விசேஷமா கொண்டு கொடுக்கலாம். புரட்டாசி ஃபர்ஸ்ட் ஆடி அமாவாசை, அடுத்து புரட்டாசி அமாவாசை, அடுத்து தை அமாவாசை. பிடிக்காத அனைவருக்குமே புரட்டாசி அமாவாசையில திதி கொடுத்தா ரொம்ப நல்லதுங்கிறாங்க. அப்படிப்பட்ட மாசம் தான் இந்த புரட்டாசி மாசம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாசத்துல யாரெல்லாம் தொழில் பிசினஸ் பண்றீங்களோ எல்லாருக்கும் பாருங்க இந்த ஆயுத பூஜை ரொம்ப விசேஷமா இருக்கும். அடுத்து நவராத்திரி திருவிழா இந்த மாசத்துல மட்டும்தான் வரும். இது எல்லாமே பாருங்க இறைவனுக்கு உகந்த மாசம் இந்த புரட்டாசி மாசங்கிறாங்க. இதுல வாஸ்துக்கள் கிடையாது, சுபகாரியங்கள் இந்த மாசத்துல நடக்காது. இப்ப பாருங்க, இதுக்கு முன்னாடி புரட்டாசி மாசத்தை எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த போன மந்த் நம்ம வீடியோ கொடுக்கும்போது பாருங்க அம்மன் அருள் டிவில பெருசா சொல்லிக்கலாம் இருந்தார். ஏன்னா அங்கிட்ட ஆறாம் மாசத்துல ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்தார். ஆறுல செவ்வாய் இருந்தா என்ன பண்ணுவாருன்னா நிறைய பேருக்கு இந்த கன்னியில செவ்வாய் இருந்து சனி பகவானை பார்க்கும்போது செவ்வாய் சனியுடைய பார்வை வந்து ஒரு சில பேருக்கு நிறைய ஒரு குழப்பத்தையும் ஒரு தடுமாற்றத்தையும் நிறைய கொடுத்துருக்கும். ஏன்னா உங்களுக்கு லாபஸ்தான அதிபதினு செவ்வாய் பகவான் பார்த்தார். பொதுவா உங்க ராசியில சனி பகவான் நீசமா வரல, அப்ப அவர் உங்களை பார்க்க கூடாது. நேரா சனியும் செவ்வாயும் டேரக்டா பார்க்க கூடாது. இதுக்கு நிறைய ஒரு விதிவிலக்கு இருக்குது. ஏன்னா தொழில் போய் மறையுது, உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவம் போய் மறையுது, பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் மறையுது. எல்லாத்துக்கும் நான் சொல்லலை. யாருடைய சுய ஜாதகத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் கெட்டு போயிருக்கோ நல்லா பாத்துக்கணும் உங்க ஜாதகத்துல. இது ஒரு பொது பலன் தான். அம்மன் அருள் டிவில தயவு செய்து இது ஒரு பொது பலனை மட்டும் பாருங்க. உங்க ஜாதகத்துல தசாபுத்தி யாருக்கு சரியில்லை, இந்த செவ்வாய் சனி பார்வைப்படும் போது ஒண்ணு வேலையில தடை இருக்கும் ஒண்ணு, அடுத்து தொழில்ல ஒரு தடை இருக்கும் ரெண்டு. இந்த ரெண்டு விஷயங்கள் முடக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லலாம். இல்லைன்னா எதிரி வழக்கு, ஏதாச்சும் ஒரு வழக்குகள் நீங்க சந்திச்சிருப்பீங்க. இல்ல அரசாங்கம் மூலமாகவோ இல்ல தனியார் நிறுவனத்திலேயோ இல்ல மேல் அதிகாரிகிட்ட வேலை பார்க்குற இடத்துல ஒரு ப்ரெஷரோ ஒரு தடைகளோ கண்டிப்பா நீங்க சந்திச்சிருக்கணும். இல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், கூட்டாளிகள், நண்பர்கள், பொதுமக்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி ஒரு அமைப்புகளை சந்திச்சிருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா செவ்வாய் இங்கிட்ட ஆறாம் இடத்துல இருக்கும்போது இது மாதிரி நிகழ்வுகள் ஒரு 45 நாள் உங்களை படுத்தி எடுத்திருப்பார்.
கேட்டா கேட்டு பாருங்க, மேசராசி ஆமான்னு தான் சொல்லுவாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு குழப்பங்கள், எனக்கு கடன் நிறைய இருக்குது, எப்படியாச்சும் கடன் வாங்கக்கூடிய சூழலை உண்டு பண்ணிருக்கும். எங்கிட்டாச்சும் 1 ரூபாய் 2 ரூபாய் எப்படியாச்சும் நீங்க கடன் வாங்குற சூழலை உண்டு பண்ணும். யார் ஜாதகத்துல தசாபதி சரியில்லையோ கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க சந்திச்சிருப்பாங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க வேலை எழுதிருப்பாங்க, சரி இருக்காது. இது எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை தள்ளப்பட்டிருப்பாங்க. ஆனா இந்த புரட்டாசி மாசம் ஏன் நல்லா இருக்குன்னா ஒரே வார்த்தை தான், செவ்வாய் பகவான் உங்களை பாக்குறாரு. அப்ப எதுவுமே தைரியமான கிரகம் இருக்கிறதுலே தைரியமான கிரகம்னா செவ்வாய் பகவான் தான். அப்ப யார் ஜாதகம் நல்லா செவ்வாய் இருக்காரோ எடுத்தோன்னா முதல் பேச்சு என்னமா பேசுவாங்க, திருமண பேச்சு பேசுவாங்க இந்த மாசத்துல. இதான் பொண்ணு, இதான் மாப்பிள்ளை, ஐப்பசி மாசம் கல்யாணம், இதுதான் இங்க ஃபர்ஸ்ட் பலன். அடுத்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வியில பயங்கரமான ஒரு இன்கிரிமெண்ட் பார்க்கக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த மாசத்துல மட்டும் பாருங்க, கல்வியில பெரிய லெவலுக்கு போறது இந்த மேச ராசியா இருப்பாங்க. ஏன்னா புதன் உச்சத்துல இருப்பார், புதன் செவ்வாய் சேர்ந்துரும். அப்ப கல்வியில பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க. அது அரசாங்க வேலையா இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கலாம். இப்ப எழுதி பாருங்க, கண்டிப்பா கிடைக்கலாம். என்னன்னு கேளுங்க. உங்க ஜாதகத்துல சூரியன் நல்லா இருக்கணும். ஏன்னா புதாதித்ய யோகம் கடுமையா வேலை செய்யும். அப்ப அரசாங்க வேலை இல்ல தனியார் வேலையில வேலை பார்க்கலாம், இங்க ஒரு ப்ரமோஷனுக்கு போறது, இல்ல வெளிநாட்டை வேலை பார்க்கறது ஒரு ப்ரமோஷன் பார்க்கறது, எல்லாமே வேலை உத்தியோகத்துக்கு சூப்பரா இருக்கும். நீங்க எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். 2, அடுத்து உடல் உபாதைகள் இருக்காது, மருத்துவ செலவு குறையும். 3, இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். இடம் பூமி சார்ந்த சொத்து சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா இப்போ ஒரு முடிவுக்கு வந்துடும். உங்களுக்கு ஆல்ரெடி முடிவுக்கு வந்திருக்கும், இல்லைன்னா இப்ப முடிவுக்கு வந்துடும். ஏன்னா செவ்வாயுடைய பார்வை போறதுனால இடம் சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்டது, சொத்து சார்ந்த விஷயம் இதெல்லாம் சரியாகும். மெயினா டிரைவர் வேலை பாக்குறாங்க பாருங்க, அவ்வளவு நல்லா இருக்கும். டிரைவர் வேலை, மெக்கானிக்கல் வேலை, ரியல் எஸ்டேட் பிசினஸ், கட்டிடத்துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமாக இருக்கக்கூடிய டைமா சூப்பரா இருக்கு. டைமிங் பக்காவா இருக்கு. ஏன்னா இது எல்லாமே நல்லபடியா உங்களுக்கு வரணும், வரக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. அப்ப இதுல எந்த ஒரு தடையும் இருக்காது. கடன், பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எதுவுமே சரியாகி உங்களுக்கு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனை சரியாகும். திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தமே இருக்காது. இதான் பொண்ணு மாப்பிள்ளை சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் லாட்ரி யோகம் இப்போ எடுக்கணும், கண்டிப்பா தயவு செய்து இந்த புரட்டாசி மாசத்துல எடுங்க. புதன் உச்சத்துல இருக்கார், செவ்வாய் உங்க ராசியை பாக்குறாரு, கண்டிப்பா வருமானம் பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதக பதமும் பண்ணுங்க, நல்லா இருக்கும். தொழில் பண்றவங்க சூப்பரா பண்ணலாம். புதுசா தொழில் பண்ணணும் ஆசை இருக்கு அப்படின்னா நிறைய பேர் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு விரயசனின்னு சொல்லி பயமுறுத்துவாங்க. சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா குரு உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருந்து அவருடைய பார்வை 11ஆம் இடத்துல லாபத்தை பாக்குறதுனால இங்க தொழில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. இதுதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க எங்க வேணா வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு சேஞ்ச் கண்டிப்பா கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். பெண்களுக்கும் நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்கும். Electrical field, share marketing, commission agency, real estate business, ITI field, அடுத்து இந்த கலை சார்ந்த துறை இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றமாக இந்த புரட்டாசி மாசம் செவ்வாய் பார்க்கறதுனால எப்படிப்பட்ட எதிரியும் ஜெயிச்சிடலாம் பாத்துங்க. இப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினில பிறந்தவங்க பயங்கரமான ஒரு தன்னம்பிக்கையான குணமும் தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணமும் தைரியமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டேங்க, எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற தைரியம் தன்னம்பிக்கை உங்கள்ட்ட உண்டு. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா ஒரு அரசாங்கம் மூலம் அனுகூலம், ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய தகுதி கண்டிப்பா வரும். கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து போனா மற்றபடி வெளிநாடு வெளியூர்லாம் சூப்பரா இருக்கும். அடுத்து பரண்யசில பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும், நல்லா ஒழுக்கமான குணமும், திறமையான குணமும், நல்லா டேலண்டான குணம் இருக்கும். உங்களுக்கு 23ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயம் இப்ப நல்லா இருக்கும். திருமணம், அடுத்து வேலை உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழிலில் ஒரு மாற்றம், உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் கிடைக்கிறது, கலைத்துறை, கம்ப்யூட்டர் சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு பக்கா அமையுது. அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை பிறந்தவங்க நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்போ அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது நல்லா பாத்துக்கங்க, இந்த கார்த்திகை பிறந்தவங்க நல்ல ஒரு காரியம் வருது, எதிரியா இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய திறமை வருது. இப்போ வீடோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ படிப்பு கல்வியோ உத்தியோகத்துல உயர் பதவியிலோ சூப்பரா இருக்கு. நீங்க நினைச்ச காரியத்தை கண்டிப்பா சாதிச்சுக்கலாம். வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் மேசராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.